அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண வரவிற்கு குறைவு இருக்காது. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்ப தொடர்பான முக்கியமான முடிவுகளை பல முறை யோசித்து எடுப்பதால் பாதிப்புகளை நீங்கள் தவிர்க்கலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். இதனால் மன நிம்மதி சற்று குறையக்கூடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும் என்பதால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளை முடிக்க உதவி செய்வாங்க. வியாபாரத்தில் விற்பனை உங்களுக்கு சுமாராக இருக்கு. லாபம் குறைவாக கிடைக்கும் என்பதால் மனதில் சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதாலும் சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 14, 11. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 5, 9. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மனதார அம்பிகைக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடைய ரகசியங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதும் மனநிலை கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை செலவுகள் அதிகரிப்பதால் அதற்கு ஏற்ற வரவுகளும் உண்டு. தொழிலாளர்களை பொறுத்தவரை மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகர்கள் புதிய பணியிட மாற்றத்தை பெறுவதற்கான சூழல் அமைஞ்சிருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மாதாந்திர தேர்வுகளாக இருந்தாலும் வழக்கத்தை விட கவனமாக இருக்க வேண்டும். உடல்நலனை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக மருத்துவ செலவு ஆலோசனை பெற வேண்டிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கோவில்களுக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களையும் உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது. உங்களுடைய ராசியில் சூரியன் 1ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கான வங்கியில் கேட்ட கடன் உங்களுக்கு தடையின்றி கிடைக்கும். அதன் மூலம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க.
ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு விறுவிறுப்பான காரியம் பார்ப்பாங்க. சந்திர பகவானின் இடப்பயிற்சி நன்மை தீமை என இரு பலன்களை கொடுக்கும். தக்க சமயத்தில் நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலில் இருந்த உங்களுடைய குறைகளை நீங்கள் நுணுக்கமாக களைத்தெடுப்பீங்க. செவ்வாய் 9வது இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பங்கு சந்தை வியாபாரம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதாக அமைஞ்சிருக்கு. அரசு தனியார் துறை ஊழியர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புதன் 1ஆம் இடத்துல இருக்காரு. புதிய வேலைக்காக அரசு ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீர்கள். வழக்கறிஞர், கல்லூரிகள் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக அமைஞ்சிருக்கு. குரு 7ஆம் இடத்துல அமைந்திருப்பதால பெரியவர்களின் வருகையால் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிக்கான வழித்தடம் அமையும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். வராத பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு பிரச்சனையாக புது பிரச்சனை உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி 4ஆம் வீட்டில் இருக்காரு. பிடிவாதமாக இருந்து நினைத்ததை நீங்கள் சாதிப்பீங்க. திடீர் பண வரவு உண்டாகி உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். ராகு 5ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களின் ஆதரவால் சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு நாட்களாக தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4 பாதங்கள் மற்றும் கேட்டை 1 2 3 4 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நண்பர்களுடன் புதிய விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி பொங்க உங்களுடைய பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. எல்லா வகையிலும் சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளிடம் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே தாமதமின்றி சாதகமாக நிறைவேறும். தொழிலில் புதிய விரிவாக்க சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரிகள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. மாணவர்கள் அன்றைக்கு தங்களுடைய பாடங்களை அக்கறையுடன் படித்தாலே அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். பக்தி சொற்பொழிவு கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலர் உயர் ரக வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி எடுப்பாங்க.
தேவைக்கு ஏற்ப பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படலாம். பல வகையில் தனவரவு ஏற்படும். திடீர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படலாம். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லா காரியத்தையும் திறம்பட செய்யும் உங்களுடைய செயல்திறன் கூடும். அதன் காரணமாக பணி இலக்கை நீங்கள் சுலபமாக அடைவீங்க. தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் அன்பு மற்றும் அது ஆதரவால் பணி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதன் காரணமாக செலவுகள் ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடியதாகவும், சிலர் பல வகைகளில் உங்களுக்கு பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். அரசு பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபலமும் நிலவக்கூடியதாக இருக்கு. மகான்களின் ஆசியும் புதிய தொடர்புகளால் நன்மைகளும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கல்வியில் தேர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் சூரியன், புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பேச்சு திறமையால் வெற்றிகள் உண்டாகும். போட்டிகளால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மன நிறைவு ஏற்படும். மற்றவர்களால் உங்களுக்கு அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்டு குறைப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல கவனமுடன் பழகுவது நல்லது. பெண்களுக்கு பேச்சு திறமையினால் காரியங்கள் செய்து முடித்து வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில் யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. அரசியல் துறையில் எல்லா விதமான வசதிகளும் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிலுமே இழுபறியான நிலை காணப்படலாம். அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
பிள்ளைகள் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். சிலர் புதிய வேலைக்கு செல்ல முயற்சிப்பாங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் உள்நாட்டுக்கு திரும்பக்கூடிய ஏற்றமான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும். வீண் பகை உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக ஏற்படும். எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவு எடுக்க முடியாத குழப்பம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பண வரத்து எதிர்பார்த்ததை விட குறையக்கூடியதாக இருக்கு. கடன் விஷயத்தில் தள்ளி போடுவது நல்லது. புதிய நபர்களுக்கு பொருட்களை நீங்கள் சப்ளை செய்யும் போது கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. நவ கிரகங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில தீபம் ஏற்றி வணங்க உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.